அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூறு, பண்புடைமை. குறள் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று. என்பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எல்லாரிடத்திலும் எளிமையுடன் பழகினால் பண்புடையராதல் எளிது என்று அறநூலோர் கூறுவர். எல்லாரிடத்திலும் எளிமையுடன் பழகினால் பண்புடையராதல் எளிது என்று அறநூலோர் கூறுவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.